உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. வாடிக்கையாளருக்கும் தேங்காய் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் கொப்பரை தொழில் பண்ணுறவங்களுக்கும் புதுசாக பண்ண போகிறவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவுங்க. இது எங்கள் வீட்டில் வந்து போட்ட காய்ங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆடாத காய்ங்க. இப்போ மார்க்கெட்டுக்கு போய் நம்ம தண்ணி ஆடாத காயாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு எடுக்கிறதுன்னு தெரியாது. இந்த வாட்டி நான் அன்னூருக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எழுதினேன். அதை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தாறு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாக்கு தண்ணி ஆடாத காய் போச்சுங்க. இப்போ தண்ணி ஆடாத காய் நமக்கு என்ன வெயிட் வருதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம போய் ஏலத்தில் கரெக்டான ரேட்டு எழுத முடியும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள நம்ம உடச்சு போட்டால் எவ்வளோ கொப்பரை ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வாங்க முடியுங்க. அனுபவம் இல்லாமல் புதுசாக இருக்கவங்களுக்கு இதை பற்றி தெரியாதுங்க. எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷமாக செக் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேங்காய் வாங்கி உடச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம போய் நேரடியாக போய் நம்ம ஏலத்தில் கலந்துக்கும் போது தான் என்னென்ன பிரச்சனைன்னு தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது தண்ணி இல்லாத தண்ணி வந்து ஆடாத காய், உள்ளுக்குள்ளே வந்து புரட மாதிரி ஆடுற காய் இருக்குங்க. அது என்ன வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு உங்களுக்கும் ஒரு அனுபவமாக இருக்கும், எங்களுக்கும் இது வந்து ஒரு அனுபவம் தாங்க. பாருங்கள், தண்ணி தண்ணி இல்லை, உள்ளுக்குள்ளே கொப்பரை ஆயிடுச்சு, ஆடுதுங்க. இதில் இதில் இன்னொரு விஷயங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா உடைச்சாலும் உள்ளுக்குள்ளே ஒய் வெள்ளை வெள்ளையாக இருக்கிற கொப்பரை வந்து நல்ல நல்லதாக நம்ம எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து மஞ்சள் மஞ்சளாக வர கொப்பரையும் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே ஆடும் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நிறம் மாறி இருக்குங்க. மாறி இருந்தால் பியூர் ஒயிட் நமக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்காதுங்க. அது ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால் இதெல்லாம் ஒரு அனுபவத்துக்காக நம்ம போடுற வீடியோ தாங்க. தண்ணி ஆடாத காயும் உள்ளுக்குள்ளே புரடையாடுற காயும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு காய் இப்போ வச்சுருக்குங்க. பதினஞ்சு காய்க்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி நாற்பது, அஞ்சு கிலோன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு கிலோ வந்திருக்குங்க. இப்போ இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் வருதுங்க. பதினஞ்சு காய் நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிவைட் பண்ணி பாருங்கள். நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிவைட் பை பதினஞ்சு பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் இந்த காய் வருதுங்க, தண்ணி ஆடாத காய்ங்க. அப்போ என்ன ரேட்டுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி கணக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், மூணு காய் ஒரு கிலோ வருதுங்க. இது வந்து தண்ணி வந்து புரட மாதிரி உள்ள தேங்காய் கொப்பரை ஆடுறதில்ல, ஆனால் லைட்டாக தண்ணி சவுண்டு கேட்குதுங்க, கொஞ்சம் கம்மியாக கேட்குதுங்க, ரொம்ப கம்மியாக இருக்குங்க தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி ஆடாத காய் வச்சுருக்கேங்க. புரடையாட்டம் ஆடுது, மூணுமே வந்து புரடையாட்டம் ஆடுது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு காய் சேர்த்து எட்நூற்றறுபது கிராம் தான் வருதுங்க. இதுதான் ஒர்க் அவுட்டுங்க. இதுக்காக தான் நம்ம ஏலத்தில் வந்து விலை குறிக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக தொழில் பண்ண முடியுங்க. அந்த மூணு காய் உடச்சதில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றறுபது கிராமில் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் கொப்பரை ஐநூறு கிராம் கிடச்சிருக்குதுங்க. தொட்டி ஒரு முந்நூற்றி அறுபது கிராம் வருதுங்க. கொப்பரை பால் கொப்பரை ஒரு ஐநூறு கிராம் வந்திருக்குங்க. இப்போது நம்ம ஒரு தொழில் பண்ணுறோன்னா இது பாருங்கள், இது சூப்பராக இருக்குதுங்க, இது அருமையாக இருக்குதுங்க. பருப்பு இந்த மூணு உடச்சதில் இது அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நார் நாராக இருக்குது. மோந்தா கொஞ்சம் சிக்குவாசம் அடிக்குதுங்க. இதோட நிறம் இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக இது வந்து முத்தி போய் தோட்டி மாதிரி ஆயிடுச்சுங்க. அதாவது கொஞ்சம் சன்னமாயிருச்சுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம தண்ணி இல்லாத காய் வாங்கும்போது அனுபவப்படுவாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவுங்க. நாங்கள் அனுபவப்படுறோம், எங்கள் அனுபவத்தை உங்களுக்கு பகிர்றோம். பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.